அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் ஃப்ரெஞ்ச் சாண்ட்விச் செய்ய போகிறேங்க. எனக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கணும். கட்டிங் இல்லாமல் நல்லா மசிச்சுக்கணும். ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் வச்சு கொடுத்துருக்க ரொம்ப ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட மீதம் இல்லாமல் கொண்டு வருவாங்க பாக்ஸை. நல்லா மேஷ் பண்ணியாச்சு. சின்ன சின்ன பங்களா வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேப்சிகம் பாதி கேப்சிகம் வெட்டி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நம்ம லேசாக வதக்கி உருளைக்கிழங்கோடு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன் பேனில். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ கேப்சிகமாக போட்டுக்கிறேன். மெலிசு மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கணும் கேப்சிகமை. நான் மசித்த உருளைக்கிழங்கு இப்போ சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு மற்ற மசாலாலாம் சேர்த்துக்கணும்னு அவசியம் இல்லைங்க. காரத்துக்கு நம்ம கேப்சிகம் இருக்குது. நான் சஜ்வா சட்னின்னு ஒன்று போடுவேன், சேர்த்துக்குவேன். அதுலேயே காரம்லாம் இருக்கும், மிளகாத்தூள் காரம்லாம் இருக்கும். அதனால் இதில் வந்து நான் எந்த மசாலா ஐட்டமும் நான் சேர்த்துக்கல.
கொஞ்சமாக நான் பூண்டு பொடி சேர்த்துக்கிறேன். பூண்டு பொடி சேர்த்தா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ மல்லியெல்லாம் கொஞ்சம் தூவிட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு ஸ்டப்பிங் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ ப்ரெட்டு பாருங்கள், பெரிய சைஸ் ப்ரெட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் மூணு ப்ரெட்டு எடுத்து வச்சுக்கணும். டொமேட்டோ கெச்சப் ஒரு இதில் தடவிக்கிறேன். இன்னொரு ப்ரெட்டில் மயோனஸ் தடவிக்கிறேன். இன்னொரு ப்ரெட்டில் வந்து நான் சஜ்வா சட்னிங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஆனால் கொஞ்சம் காரமாக இருக்கும். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுன்னாக்கா நீங்கள் இது தடவாதீங்க. வீட்டில் பெரியவங்க சாப்பிடணுன்னா இது தடவி சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது காரமாக இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேணாம். இந்த மூணு ப்ரெட்டை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு ப்ரெட்டில் வந்து தக்காளி லைஸாக கே சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ரெண்டு சேர்த்துக்கிறேன். வெள்ளரி பிஞ்சு இருக்குது, அதுவும் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ உருளைக்கிழங்கு ஸ்டப்பிங்கை அதில் வச்சுக்கிடலாம். லஞ்சு பாக்ஸ்க்கு வச்சு கொடுத்துருங்க. பிள்ளைங்க வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மயோனஸ் தரன ப்ரெட்டில் வந்து நான் சீஸ் துருவி வச்சுருக்கேங்க. சீஸ் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் திருவி வச்சுருக்கிறேன் சீஸை. இப்போ ரெடி பண்ணி வச்சு ஓவனில் வச்சு நான் வேக வைக்க போகிறேன். மேலேயும் கொஞ்சம் சீஸ் வச்சுக்கலாம். ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி இன்னொன்று செஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ ஓவனில் வந்து ஒரு மூணு செகண்ட் வச்சா போதும், மெல்ட் ஆயிரும், சீஸ் மெல்ட் ஆயிரும். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெட்டி பார்த்துடலாம். சீஸ் பாருங்கள், எப்படி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.